போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். துன்னியானவ பாம்பு எமது அறிவெனும் ஓர் பூரண சுடர்களே பூரணமதியை முன்னமே திண்டிற்றொளி வெளிப்படலாம். மோசன காலம் எய்தியதால் தன்னிடத்தீசன் முதல் புவி முடிவு என்னுரை ஆதி வந்தொடுங்க பின்னைய வினையாம் திரைகள் வீசிடுமோர் விரம வேளையில் இனிப்படிவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக்கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்கத் திருமேனி கொண்டு எழுந்தருளியிருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசராகிய சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் மோன நிலையிலே மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, தைத்திங்கள் சோபகிருது 29ஆம் நாள், பொது ஆண்டு 2024 பிப்ரவரி 12 திங்கட்கிழமை மூன்றாம் வளர்பிறை இரவு 11 மணி வரை. பூரட்டாதி விண்மீன் இரவு 8 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ் மறையாகிய முப்பாடிலே இருந்து 649 50ஆம் திருக்குறள். பல சொல்லக்காமுருவர் மன்றமாசு அற்ற சில சொல்லால் தேற்றாதவர். இணருழ்த்தும் நாராமலரணையர் கற்றது உணர விரித்து உரையாதார். தைத்திங்கள் சுறாவடிவ மகர வீடு தலம் திருவான்மியூர் மூன்றாம் திருமுறை. பொறிவாய் நாகனையானொடு பூமிசை மேயவனும் நெறியார் நீள்கழல் மேன்முடி காண்பரிதாயவனே செறிவார் மாமதில் சூழ்திருவான்மியூருரையும் அறிவே உன்னைகளால் அடையாதனதாதரவே கொண்டாடும் சமணர் கொடுஞ்சாக்கியரென்றிவர்கள் கண்டார் காரணங்கள் கருதாதவர் பேச நின்றாய் திண்டேர் வீதியதார் திருவான்மியூருரையும் அண்டா உன்னைகளால் அடையாதெனதாதரவே கன்றாருங்கமுகின் வயல் சூழ்தரு காழிதனில் நன்றான புகழான் மிகு ஞான சம்பந்தனுரை சென்றார் தம்மிட தீர்திருவான்மியூரதன் மேல் குன்றாதெத்த வல்லார் கொடு வல்வினை போயருமே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. ஒன்பது போலவர் வாசல் வகுத்தன ஒன்பது போலவர் மார்பினூலிலை ஒன்பது போலவர் கோல குழற்சடை ஒன்பது போலவர் பாரிடந்தானே பத்து கொலாம் அவர் பாம்பின்கண் பாம்பின்பல் பத்து கொலாமெயிரும் நெறிந்துக்கன பத்து கொலாம் அவர் காயப்பட்டான் தலை பத்து கொலாமடியார் செய்கை தானே. நிழற்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை.
இனதளவிலுவனதடி இணை முடியும் அரிதுமென இகழுமிருவர் தனதுருவம் அறிவறிய சகல சிவன் மேவு மலை தன்னை வினவில் புணவர் மடமயிலனைய மாதரொடு உன் மைந்தரும் மனம் புணரும் நாள் கனகமென மலர்களணி வெங்கைகள் நிலாவு காளத்தி மலையே நின்று கவலம் பழுகுள் கையருடு மெய்யிலிடு போர்வையரும் நன்றி அறியாத வகை நின்ற சிவன் மேவு மலை நாடி வினவில் குன்றில் மொழி துன்று பொழில் நின்ற குளிர் சந்தி முறி தின்று குழவி கன்றினொடு சென்று விடி நின்று விளையாடு காளத்தி மலையே காடதிடமாக நடமாடு சிவன் மேவு காளத்தி மலையை மாடமுடு மாளிகைகள் நீடு வளர் கொச்சை வயம் அன்னு தலைவன் நாடு பல நீடு புகழ் ஞான சம்பந்தனுரை நல்ல தமிழின் பாடலொடு பாடுமிசை வல்லார்கள் நல்லர் பரலோகம் எளிதாமே. ரத்னமணி அம்மையார், வேல் சிவசாமி, கற்பனை களஞ்சியம் சிவபிரகாஷ் சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம், திருக்கோளிலி, திருக்கொளியூராகிய அவிநாசி, திருக்கோளையாகிய திருக்கோளிலி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய நாழி வடிவ பூரட்டாதி விண்மீன் ஐந்தாம் திருமுறை. கேடு மூடி கிடந்துன்னு நாடாது தேடி நீர் திரியாதே சிவகதி கூடலாந்திருக்கோளிலி ஈசனை பாடுமின்னிரவோடு பகலுமே மடுத்து மாமலை எந்தலுற்றாந்தனை அடர்த்து பின்னும் இறங்கியவர்க்கருள் கொடுத்தவன் உரை கோளிலியே தொழ விடுத்து நீங்கிடும் மேலை வினைகளே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினைமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துலதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்புணவல் 89-90. எங்குள புனன்மற்றி களியிடுதற்கு என்று காலிடைப்படும் அசுத்தம் அங்குடல் குழையும் ஒரு மகன் மளம்புக்கு ஆடவும் நாடுமே அதுபோல் பொங்கு உன் மளவுன் புதியது என்றொழிப்பல் என அருவருத்துடல் ஒருக்கும் துங்க மாதவர்க்கு எங்ஙனம் மடவார் தோயும் தோயவும் நேயமுள் தோன்றும். அருந்தவம் புரிவோரெதிருருவ சிதான் ஆதிய மாதவர் வந்துளம் வருந்தி நின்று யாது புரியினும் நோக்கார் மற்றிவன் உற்ற மாதரையும் பொருந்து மோர்வெனின் மீது ஏற விட்டுள நாய்போல் நனி நோக்கும் என் போல்வர் இருந்துள இடத்து அங்கவர் வரின் விழியோடு என்படுமோ வதைத்து இதயம்.
அந்தாதி. செம்மை வாழ்வும் தெளிந்த நெச்சிந்தையும் இம்மை வாழ்வில் எய்தலென நம்புவார்க்கருள் நல்கும் திருமுறை செம்பொருள் மறையை செப்பிய அண்ணலே அண்ணலே உன்னை அகமகிழ்ந்தேத்திடும் புண்ணியப் பெரும்பணி பொருந்திடச் செந்தமிழ் உண்மை மறையென உணர்த்து முத்தம பெண்ணுரு பாகனை மேவிய திருவனே என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நமசிவாய. வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பொறாமணமும் தருகு ஐம்புலன்களுக்கேவல் செய்யுரா சதுரும் பிறவிதேதனா பேதையர் தம்மொடு விணக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடுறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓது நல் உபதேசமெய்யுறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் உருப்படு செயலும் கனவிலும் அன்பர்க்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தோறும் உனைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் விளைவுறா வளனும் ஏமுறும் பரதாரம் நச்சிடாதன நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவுமாகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணிவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். அப்ரஹாம் லிங்கன் பிறந்த இந்நாளிலே பிறந்த நாள் காணும் ஆங்கிலத்துறை பேராசிரியர் ஸ்ரீவித்யாவின் மகன் ரித்தீஸ், இலக்கியவியல் கவிதாவின் மாமா சின்னத்தம்பி, நர்மதாவின் அண்ணன் ஸ்ரீராம் மணிகண்டன், தேன்மொழியின் அண்ணன் நாச்சிமுத்து, நந்தினியின் தோழி ஜாஸ்மின், மும்பை நம்முடைய திருமடத் தொண்டர் ராஜ்குமார், சண்டேஸ்வரர் நற்பணி மன்றம் சுரேஷ் பாபு ஆகியோரும் மணநாள் காணும் பிரபு மஞ்சரி இணையர்கள், இமயவரம்பன் தமிழ்செல்வி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம்.
உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர் உடையோர் அதை ஒழித்து இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. ஓருலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் பார் முழுதும் பொருள்துறையில் சமநேர் நீதி பலநாடு ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வ நிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாயம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.